வணக்கம் ஒலி சார். இப்போ AI Artificial intelligence அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஃபியூச்சர், நெக்ஸ்ட்னு சொல்ல முடியாது, ஆல்ரெடி it has started. இனி ஃபியூச்சர் எல்லாமே அது பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. எல்லா துறைகள்லையும் Artificial intelligence வந்தாச்சு அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ அதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பத்தி கேட் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் AI பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுடைய சஜஷன்ஸ் அண்ட் ஒப்பீனியன் ப்ளீஸ்.
வணக்கம், நன்றி பத்மா. செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆழி பேரலை போல தான் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னால டெக்னாலஜிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புயல் மாதிரி நிறைய நிறைய டெக்னாலஜி வந்து ஒரு தென்றல் மாதிரி வந்து நம்மளை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தழ தழுவிட்டு போனது பார்த்துருக்கோம். சிலது வந்து புயல் மாதிரி வந்து தாக்குனதை பார்த்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து டிஜிட்டல் கம்ப்யூட்டர்ஸ் வந்ததெல்லாம் வந்து ஒரு புயல் மாதிரி வந்து எல்லாத்தையுமே மா மாற்றிடுச்சுங்க. ஆனால் இந்த இது வந்து ஒரு ஆழி பேரலை மாதிரி வரப்போகுது. என்ன என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு புயல்னா நம்மளால கணிக்க முடியும் எந்த பக்கம் வந்து இந்த இது மூ அதோட காற்றழுத்த இது வந்து எந்த சைட்ல போக போகுது புயல், அதை அதோட அதோட ஐ ஆஃப் the ஸ்டாம் நமக்கு தெரியும் என்னன்றது, ப்ரிகாஷன்ஸ் எடுக்க முடியும், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். இங்கே வந்து இது அது வந்து எப்படி எந்த அளவில் வந்து திடீர்னு வந்து சுனாமி, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர்ல சென்னையில் பார்த்தோம், திடீர்னு வந்து எல்லாத்தையுமே விழுங்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. இது இதை வந்து நம்ம ரொம்ப எவ்வளோ சீக்கிரமாக இதை உணர்ந்து அது அதில் போய் நம்ம வந்து நம்முடைய நம்முடைய திறன்களை வளர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதாக தான் நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முடி முடியறதுக்குள்ள அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உலகம் எங்குமே வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து எல்லா துறைகளிலுமே வந்து கோலோச்சுங்கிறது உண்மைதான். இதுக்கு நம்ம இப்போ வந்து தயார்படுத்திக்கிறது தான் சரியான வழிமுறையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இது நீங்க ஆரம்பத்துல ரெஃபர் பண்ணும்போதே புயல், சுனாமி அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ AI வந்து சுனாமியோட ஒப்பிட்டு நீங்க பேசுறீங்க. சுனாமி is also destructive தானே?
எது எதுவுமே இல்லை, நான் அந்த சென்ஸ்ல சொல்லலை, அந்த சென்ஸ்ல சொல்லலை. நீங்க எந்த டெக்னாலஜியுமே சரியா வந்து ப்ரிகாஷன் எடுக்கலை அப்படின்னு சொன்னா, நீங்க எம்ப்ரேஸ் பண்ணலன்னு சொன்னா அந்த சொசைட்டி வந்து கம்ப்ளீட்டா வந்து வாஷ் அவுட் ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உலகம் முழுக்க வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்பட்ட போது, குறிப்பாக வந்து மே மேலை நாடுகள்ல, ஐரோப்பால வந்து இப்போ இதில் லண்டன் யூகேலலாம் வரும்போது பல நாடுகள் அதில் வந்து வரவே இல்லை.
ஓகே. ம் ம்
இந்தியா போன்ற நாடுகள் அது அந்த தொழில்நுட்பத்தை வந்து வாங் உள்வாங்கி செயல்படுறதுக்கு நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு.
ம்
அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள்லாம் சுத்தமாக வந்து காணாமையே போயிட்டாங்க. அது மாதிரி தான் இந்த இந்த தொழில்நுட்பங்கள் வரும்போது அதை அதுக்கு ஏற்றா போல நம்ம வந்து அதை முதல்ல உணர்ந்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற போல இந்த சமூகத்தை வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க வரப்போகிற தலைமுறைகளும் தகவமைத்துக் கொள்ளும்போது நாம வந்து we we will also அந்த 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 அலையோடு நாமும் வந்து நகர்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவோம். அப் அந்த அந்த அர்த்தத்துல தான் சொன்னேனே தவிர எல்லா டெக்னாலஜியுமே நீங்க கத்துக்காத வரைக்கும் அது டிஸ்ட்ரக்ஷன் தான். இப்போ நீங்க நீங்க ஒரு கார் ஓட்ட தெரியாது, கார் தெரியாது அப்படின்னு சொன்னா, அது இப்போ கா கார்கள் தான் நிறைந்திருக்கிற ஒரு உலகத்துல வந்து நீங்க வந்து காணாம போயிருவீங்க. It's a destruction for you. அப்படிதானே அந்த அர்த்தத்துல தான் சொன்னேன்.
ஓகே, சோ அதை அதை தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணும்போது it will enhance you, otherwise it it becomes a destruction அப்படின்றீங்க. ஓகே ஓகே அப்போ இந்த AI அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு லெவல்ல இருக்கு இருக்கும்போது இதனுடைய படிப்பினை வந்து எந்த அளவுல இருந்து ஆரம்பமாகணும்? இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்ல கூட, பள்ளிக்கூடத்துல இருந்தும் சரி, இல்ல காலேஜ் லெவல்ல, where and when should it begin?
முதல்ல வந்து எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சாலே முதல்ல முதல்ல வந்து அப்படி ஒன்று இருக்குதுங்கிறத தெரியணும். உங்களுக்கு AI பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வரும்போது எல்லாருமே வந்து கை தூக்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சமூகம் வந்து முதல் முதல் ஸ்டேஜ் கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அதை அதை வந்து தொடர்ந்து பேசணும். ரெண்டாவது வந்து பள்ளிக்கூடங்களே அதை உருவாக்கணும். ஏன்னா இந்த ஆர்ட் இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லா மட்டத்திலையும் உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உலகம் அளவில் பேசப்படுகிறது. குறிப்பா வந்து கல்வியில தான். கல்வி சொல்லி கொடுக்கறதுலையும் ஒரு ஒரு புது வழிமுறைகள் வரும், கல்வி கத்துக்கிறவங்க ஒரு புது வழிமுறைகள் வரும். இன்னைக்கு இன்னைக்கு நீங்க நீங்களே அனுபவப்பட்டிருப்பீங்க, நீங்களே நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க எப்படி இன்னைக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு வச்சு பல புதிய விஷயங்களை நீங்க கத்துக்கிறீங்க. அதை அதை வந்து ஒரு ஒரு டியூட்டர் மாதிரியும் உங்களுக்கு உதவி செய்யுது. நீங்க நீங்க வந்து இன்னைக்கு இருக்க நான் வந்து ஒண்ணுமே எனக்கு அதை பத்தி தெரியாதுன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி அதை சொல்லிக் கொடுக்குது. இல்லை எனக்கு இன்னும் அட்வான்ஸாக சொல்லிக் கொடுக்கணும், எல்லா லெவல்லையுமே அதால் உங்களுக்கு டீச் பண்ண முடியுது. எனக்கு உதாரணத்தோட சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னால் அந்த உதாரணங்களோட சொல்லிக் கொடுக்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பள்ளிக்கூடங்கள்ல மட்டும் இல்லை, ஒரு பிற எப்படி இன்னைக்கு பிறந்த கை குழந்தை கையில போய் கேட்ஜெட்டை கொடுத்துறோம், அது அது போல வந்து அவர்கள் வந்து அவருடைய அவர்களுடைய இயற்கையான அறிவு வள வளரும் போதே கூடுதலாக இதை பயன்படுத்தக்கூடியதை வந்து நம்ம வந்து அவர்களை தயார்படுத்தணும்.
ம்
ஒன்றாம் வகுப்புல இருந்து கல்லூரி பல்கலைக்கழகங்கள் வரைக்கும் அதை வந்து உணரணும்.
ம்
அதுக்கு தயார்படுத்தும் போது தான் நம்மளால இதுல இருந்து இது இதுல இந்த இந்த அடுத்த அதாவது வரும் உலகம் வந்து செயற்கை நுண்ணறிவு பெற்றவர்கள், செயற்கை நுண்ணறிவு பெறாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பெரிய டிவைட் வந்து வரும். ஹாவ்ஸ் அண்ட் have knots மாதிரி வந்து இதுதான் வச்சு பேஸ் பண்ணி வரும்.
ஓகே ஓகே, ஸோ பேஸே இதுதான் இருக்க போகுது அப்படின்றீங்க. இப்போ ப்ராக்டிக்கலி நீங்க எப்படி உணர்ந்திருக்கீங்க சார்? நிறைய பள்ளி, கல்லூரி, இந்த யூபிஎஸ்சி ஆஸ்பைரன்ஸ் எல்லாம் நீங்க மீட் பண்ணி பேசுறீங்க இல்லைங்களா? ஸோ பரவலா இந்த AI பற்றிய நாலேஜ் ப்ராக்டிக்கலா பசங்க கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? பர்சனலி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நான் இந்த குறுகிய காலத்துல சந்திச்ச ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்களில் பார்க்கும்போது ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல தெரிஞ்சிருக்காங்க.
ஓகே.
குறிப்பா மாணவிகள் வந்து மாணவிகள் வந்து நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கிறாங்க தான் ஆச்சரியம்.
ஓ!
நாங்க ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கால வந்து மட்டக்களப்பு பகுதிக்கு சென்ற போது அங்க இருக்கிற பல்கலைக்கழகத்துல மாணவிகளோட பேசும்போது கூட மாணவர்களுக்கு தெரியாதது மாணவிகள் தெரிஞ்சிருக்காங்க.
ம்.
சென்னையிலேயே நான் சில கல்லூரிகள்ல பார்த்தேன், மாணவிகள் வந்து நிறையவே அதை அவங்களுக்குள்ள அந்த விஷயங்களை ஒன்று ஒன்று ஷேர் பண்றதுனால நிறைய தெரிஞ்சிருக்கிறாங்க. பொதுவாக மாணவர்கள் பார்த்தா தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, ஆசிரியர்கள் அளவில் வந்து வெறும் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் தான் தெரிஞ்சு வச்சிருக்காங்க அதை அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறத.
ஓகே.
இப்போ நாங்கள் அவங்களுக்கு நிறைய வந்து சொல்லி கொடுத்தோம், பயிற்சி கொடுத்தோம். எப்படி கிளா கோர்ஸ் வந்து மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்து கிளாஸ் மாடியூல்ஸை வந்து சப் வந்து சிலபஸ் எப்படி வந்து இப்போ கிளாஸ் ரூம் கொண்டு வர்றது, இதெல்லாமே வந்து எப்படி ஒரு சில நிமிடங்களை அவங்களால செய்ய முடியும்னு சொல்லும்போது அவங்க ஆச்சரியப்படுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
இது இதில் என்னன்னா மற்ற எல்லா டெக்னாலஜியோட ரொம்ப ஈஸி. நீங்கள் நீங்கள் ஒரு மோட்டர் சைக்கிள், ஒரு காரு, ஒரு டிவி ரிமோட்டு, இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனு, இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு கொடுத்துருந்த உழைப்பில் இதில் வெறும் ஒரு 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 சதவீதம் கொடுத்தாலே நீங்கள் இதில் கற்றுக்க முடியுங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
ஏன்னா இந்த கேள்வி கேட்க தெரியணும். இப்போ நீங்கள் சரியான கேள்வி கேட்டால் நான் சரியான பதில் சொல்ல போகிறேன்.
ஓகே.
அதே மாதிரி தான் செயற்கை நுண்ணறிவில் நீங்கள் சரியாக கேள்வி கேட்டீங்கன்னா, that's what they call it as prompt engineering அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா சரியான பதில் கிடைக்கும்.
ம். ஓகே. அப்போ நான் கேள்வியே மாத்தி கேட்டிருக்கணும். மாணவர்கள் மத்தியிலன்றதை விட ஆசிரியர்கள் இதுல இது எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்று மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கறத பத்தி நான் கேட்டிருக்கணும். ஓகே சார், நிறைய இன்ஃபர்மேட்டிவான நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ தொடர்ந்து A I, artificial intelligence பத்தி நாம தொடர்ந்து இன்னும் சில அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல நாம பேசுவோம். Thank you so much.
ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.